வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்னைக்கு உங்கள்கிட்ட ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். எங்கள் அப்பா வந்து ஒரு விஷயம் என்கிட்ட சின்ன வயசுல ரொம்ப சொல்லுவார். வயசான அப்புறம் சொல்லுவார். அது எனக்கு அப்போ உரைக்கலை, இப்போ ரொம்பவே உரைக்கிறது. எங்கள் அப்பா வந்து மாஃபா பண்ணாத மாஃபா பண்ணாதன்னு சொல்லுவார். மாஃபானா என்ன அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்க, மிஸ்டேக்கிங் ஆக்டிவிட்டி ஃபார் அச்சீவ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவார். இல்லாட்டா மிஸ்டேக்கிங் ஆக்டிவிட்டி ஃபார் ஆக்ஷன் அப்படின்னு சொல்லுவார். அதாவது என்ன சொல்லுவார்னா, நீ கார்த்தாலேன்னு சாயங்காலம் வரைக்கும் நீ பிஸியாக இருந்ததுனால நீ வந்து வாழ்க்கையில் ப்ரோக்ரஸ் பண்ணிட்டேன்னு அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து பிஸியாக இருக்கலாம், பிஸியாக இருந்துகிட்டே ஒன்றும் பண்ணாமல் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கேருந்து அங்கே போய், இங்கேருந்து அங்கே போய், இந்த சைடு போய் அந்த சைடு போய் கார்த்தாலேன்னு சாயங்காலம் அங்கக்குள்ளங்கிற டைமு குயிக்காக போயிடும். சம்டைம்ஸ் வார கணக்குகளும் மாத கணக்குகளும் வருஷ கணக்குகளும் போயிடும். ஆனால் நீங்கள் ஒன்றுமே அச்சீவ் பண்ணியிருக்க மாட்டீங்க, நீங்கள் உங்கள் லைஃப்பில் ப்ராக்ரஸே பண்ணியிருக்க மாட்டீங்க. இது மாதிரி நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். நேற்று சினிமாக்காரங்களை பற்றி நான் சொன்னேன். இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா பிருத்வி ஷா அப்படின்னு ஒரு பேட்ஸ்மேன் இருக்கிறான். அவன் வந்து இந்தியாவுக்கு ஆட வேண்டியவன். இந்தியாவுக்கு வழி டெஸ்ட் டெபியூவில் செஞ்சுரி அடித்ததில் அவனும் ஒருத்தன். குண்டப்பா விஸ்வநாத், சுரேந்தர் அமர்நாத், அப்பாஸ் அலி பேக், முகமது அஸ்ருத்தீன், சுரேஷ் ரெய்னா, இது மாதிரி பெரிய பெரிய பிளேயர்ஸ் எல்லாம் செஞ்சுரி அண்ட் டெபியூ அடித்தாங்க. இவனும் செஞ்சுரி அண்ட் டெபியூ அடித்தான். அதுக்கப்புறமா லைஃப்பில் எங்கேயோ போய் கடைசியில் போன வாட்டி பாம்பே அவங்களோட ரஞ்சி டிராஃபி டீம்லேருந்து அவனை ட்ராப் பண்ணிட்டாங்க. பாம்பே மட்டும் ரஞ்சி டிராஃபி டீம்லேருந்து ட்ராப் பண்ணல. இந்த வாட்டி அவனை ஐபிஎல்ல எந்த டீமுமே தொடலை. ஏன் தொடலைன்னா அவனோட கிரிக்கெட் டேலண்ட் கம்மியாக இருக்குன்னு அவரை தொடலாமல் விடலை. டேலண்ட் நிறைய இருக்குது, ஆனால் அவருக்கு டிசிப்ளினரி இஷ்யூஸ் நிறைய இருக்குது. அதே மாதிரி ஒர்க் எத்திக் இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்தினால கழிச்சிட்டாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எவ்வளோதான் பெரிய பிளேயராக இருந்தாலும் சரி, நீங்கள் கண்டினியூஸாக ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கணும். அதே மாதிரி டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணி தான் ஆகணும். ஒரு நாளைக்கு அஸ்வின் மாதிரி பவுலர்ஸ்லாம் ப்ராக்டிஸில் இருக்கும்போது ஒரு நாளைக்கு முந்நூறு நானூறு பந்து போடுவாங்க. ஆறு பந்துங்கிறது ஒரு ஓவர், பத்து ஓவர்னால் அறுபது பந்து, முப்பது ஓவர்னால் ஒரு நாளைக்கு அறுபது ஓவர் போட்டால் தான் கரெக்டாக ஒரு புது பாலை அவங்களால போட முடியும். அதே மாதிரி தான் பேட்டிங். வேறு வேறு கண்டிஷன்ஸை நீங்கள் பிச்சில் சிமுலேட் பண்ணி நீங்கள் ஆடி பார்த்தா தான் உங்களுக்கு டெக்னிக் பர்ஃபெக்ட் ஆகும். அவனுக்கு மூவிங் பாலுக்கு எகென்ஸ்டாக டெக்னிக்கு கொஞ்சம் வீக். ஆனால் காட் கிவன் கிஃப்ட் எனக்கு இருக்குன்னு அவன் வந்து ஃபீல்டுலேயே ஆடாமையே விட்டுட்டான். இன்ஃபேக்ட் உங்களுக்கு ஜால்வா சிங்குங்கிற ஒரு பேர் தெரிஞ்சிருக்கும். ஒரு காலத்தில் ரமகாந்த் அச்ரேக்கர் கோச்சாக இருந்த மாதிரி இன்னைக்கு எல்லா பெரிய பேட்ஸ்மேனுக்கும் இன்னைக்கு ஜால்வா சிங்குங்கிறவர் ஒரு பெரிய கோச். அவர் தான் பிருத்வி ஷாவை மூணு வருஷத்துக்கு கோச் பண்ணார்.
அவரே தான் யசஸ்வி ஜெய்ஸ்வாலையும் கோச் பண்ணுறவர். இன்ஃபேக்ட் யசஸ்வி ஜெய்ஸ்வால் வந்து டென்ட்டில் கூலி வேலை பண்ணி பயிற்சியில் இருக்கும்போது அவனை வீட்டுக்கு கூப்பிட்டு போய் அவனுக்கு சாப்பாடு போட்டு அவனை இவ்வளோ தூரம் மென்டலி டஃப் பிளேயர் ஆக்கினது இந்த ஜால்வார் சிங் தான். இதே ஜால்வார் சிங் என்ன சொன்னார்னா, மூணு வருஷம் பதினாறு வயசுலேருந்து பத்தொம்பது வயசுலையும் கோச் பண்ணேன். பத்தொம்பது வயசுல அவன் வேர்ல்ட் கப் அண்டர் நைன்டீன் டோர்னமெண்ட்டை பார்ட்டிசிபேட் போகிறதுக்கு முன்னாடி என்னை பார்த்தான். ஜெயிச்சதுக்கப்புறம் இன்னைக்கு வரைக்கும் அவனை பார்க்கல எட்டு வருஷத்துலன்னு. ஒரு குருவோட உங்களுக்கு ஆயிரம் டிஃப்ரென்சஸ் இருக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து இப்படி நடத்தினீங்கன்னா உங்கள் கேரியர் இப்படி தான் போய் முடியும். அதே யசஸ்வி ஜெய்ஸ்வால் பயங்கர strong, mentally strong and temperamentally ஸ்ட்ராங்காக இருக்கிறவன் சக்ஸஸின் பாதையில் மேலே போயிட்டே இருக்கிறான். இதில் என்னென்னா மென்டல் ஸ்ட்ரென்த்து, பசி, ஹங்கர் எல்லாமே வேணும். ஹங்கர் ஃபார் சக்ஸஸ் எல்லாமே வேணும். ஜல்வா சிங் என்ன சொன்னார்னா, ஒரு ரீசன்ட் பாட்காஸ்டில், நான் டெண்டுல்கரை சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்குறேன், இதே மைதானில் தான் ஆடுவார். அவரோட இருபத்தஞ்சி வருஷம் கேரியரில் கண்டினியூஸாக அவர் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிகிட்டே இருப்பார் அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி ராகுல் டிராவிடை பற்றி சௌரவ் கங்குலி பேசும்போது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கங்குலி ஆடுறதை நிறுத்திட்டார். டிராவிட் லண்டனுக்கு போகிறார், இங்கிலாந்துக்கு ஒரு சீரீஸுக்கு வராரு. போன அஞ்சு வருஷத்தை நீங்கள் ஸ்ட்ரகிள் பண்ணீங்க, இன்னும் எதையே ஆடிட்டு இருக்கீங்கன்னு கேட்டபோது இன்னும் I can கான்ட்ரிபியூட்னு நான் நினைக்கிறேன், இன்னும் ஒரு இந்த I have something left in me அப்படின்னு சொன்னார். லார்ட்ஸில் அன்னைக்கு கங்குலி பேசினதுக்கு அன்னைக்கு அந்த இங்கிலாந்து சீரீஸில் நாலு டெஸ்டில் நாலு செஞ்சுரி அடித்தார் டிராவிட். அது அந்த fag end of Dravid's career. இதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு சொல்கிறேன்னா, இவங்கெல்லாம் ஆக்டிவிட்டிக்கும் அச்சீவ்மெண்ட்டுக்கும் டிஃப்ரென்ஸை கிளியராக தெரிஞ்சவர். Just because you are active does not mean you will achieve. Just because you are active does not mean that you are doing action. Productivity ஏறணும்னா நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணணும். கன்சிஸ்டன்சி இன் ஒர்க் இல்லைன்னா நீங்கள் பெருசாக சாதிக்க முடியாது வாழ்க்கையில். வாழ்க்கையில் சாதிக்கணும்னா day to day, week to week, month to month நீங்களோட இம்ப்ரூவ்மெண்ட்டை மெஷர் பண்ணிகிட்டே இருக்கணும். சம்டைம்ஸ் ஒரு ப்ரொலாங் பீரியடில் உங்களுக்கு ஃபார்ம் இல்லாமல் போகலாம், டிராவிட் கேஸில் இருந்த மாதிரி. இருந்தாலும் நீங்கள் கம்பேக் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு மென்டல் ஸ்ட்ரென்த் வேணும். அது உங்களோட ஒர்க் எத்திக்கும் டிசிப்ளினில் தான் தோணும். அதனால சம்டைம்ஸ் ஈச் டாஸ்க்கை நம்ம ஏன் பண்ணுறோம், எதுக்கு பண்ணுறோங்கிறது கிளியராக தெரியும். லைஃப்பில் நீங்கள் இன்ட்ரா ஜென்ரேஷனல் வெல்த் அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய வாட்டி சொல்லியிருக்கிறேன். நீங்கள் ரெண்டு விதமாக பார்க்கலாம். என் பாட்டன் ஏன் வெல்த்தை கிரியேட் பண்ணலை, எங்கள் அப்பா ஏன் வெல்த்தை கிரியேட் பண்ணலை, அவரோட மரத்துக்கு அடியில் நான் வந்து படுக்கலை, ஏன் படுக்க முடியலன்னு நீங்கள் லைஃப்பை ப்ளேம் பண்ணலாம். சரி, அவங்க தான் பண்ணலை, நானாவது படிச்சுட்டேன், இதை பற்றி இந்த பாட்காஸ்ட்டை கேட்டேன், எனக்கு விஷயம் தெரியும், இந்த மரத்தை நான் நடுறேன்னு நீங்கள் நட்டு அதை வளர்த்து அடுத்த ரெண்டு தலைமுறைக்கு பணத்தை சேர்த்துடலாம். பணத்தை சேர்க்கறதுங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. பணம் நீங்கள் நிறைய பேர் என்கிட்ட பேசும்போது என்ன வருதுன்னா, ஒரே நாளில் இன்னைக்கு காசை போட்டு நாளைக்கு ஓஹோன்னு சம்பாதிச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. இது பணம் கிடையாது. பணத்தை சம்பாதிக்கணுங்கிறது day to day struggle, year to year struggle, week to week struggle, monthly struggle. நேற்று மக்கள் பேச்சில் பேசின மாதிரி இன்னைக்கு போன பத்து வருஷத்தில் அர்பன் இந்தியாவில் ரொம்ப கஷ்டம். நீங்கள் ரெகுலர் ஜாப்லேயே இருந்து பெருசாக க்ரோத் பார்க்கலன்னா சம்பளம் பெருசாக க்ரோ ஆகிருக்காது. சம்பளத்தோட உங்கள் எக்ஸ்பென்சஸ் தான் க்ரோ ஆகிருக்கும். அப்போது நீங்கள் வந்து சேவிங்ஸ் கம்மியாக இருக்கும், நீங்கள் பணத்தை எடுத்து வைக்கிறது கம்மியாக இருக்கும். பணத்தை எடுத்து வைக்கிறது கம்மியானால் வெல்த் கிரியேஷன் கம்மியாக இருக்கும். நீங்கள் பிளேஸில் பின்தங்கி போயிருப்பீங்க. இதில் நீங்கள் கான்ஸ்டண்ட்டாக என்ன பண்ணலான்னா, அரசியல்வாதியை திட்டலாம், உங்கள் விதியை திட்டலாம், உங்கள் பாஸை திட்டலாம், உங்கள் கம்பெனியை திட்டலாம், சொசைட்டியை திட்டலாம். இதெல்லாம் தப்பு. இதெல்லாம் உங்களால் உங்களுக்கு எந்த ப்ரோக்ரஸும் கொடுக்காது, வாழ்க்கையில் எங்கேயுமே கொண்டு போகாது. எப்போதுமே உங்களோட ப்ரொடக்டிவிட்டி குறையிறதுன்னு தெரிஞ்சதுன்னா டெய்லி நீங்கள் பண்ணுற வேலையை பாருங்கள். எந்த வேலையை மாற்றினா உங்களோட ப்ரொடக்டிவிட்டி ஏறும்னு பாருங்கள். எல்லாருக்கும் எட்டு ஹவர் ஒம்பது ஹவர் தான் வேலை செய்ய முடியும். எட்டு ஹவர் தூங்கணும், எட்டு ஹவர் சாப்பாடு, மற்ற இதுன்னு போயிடும். நீங்கள் ரொம்ப புத்தி அதிபுத்திசாலியாக இருந்தீங்கன்னா பத்து ஹவர் ஸ்ட்ரெச் பண்ணலாம். பத்து ஹவருக்கு மேலே கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் ஆறு மாதம் ஒரு வருஷம் வேலை செஞ்சீங்கன்னா உங்கள் உடம்பு எங்கே இருக்குன்னு காமிச்சிரும். ஸோ உடம்பு இல்லைன்னா லாங் டேர்ம் கேரியரே மிச்சம் கிடையாது. அதனால் இந்த எட்டு ஹவரில் எப்படி ப்ரொடக்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ணலாம், எந்த ஸ்கில்லை இன்க்ரீஸ் பண்ணலாம், எந்த ஸ்கில்லை இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா எது எப்போ இம்ப்ரூவ் ஆகும், நம்ம ஸ்கில் யாருக்கு தேவை, இந்த இடத்துல என்னோடய ஸ்கில்லை மதிக்கலைன்னா எந்த இடத்துல என் ஸ்கில்லை மதிக்கிறான் அப்படின்னு போய் இன்ஃப்ளேஷன் ஏழு பர்சன்ட் இருக்குன்னா ஆவரேஜாக மூணு வருஷத்தில் டபுள் பண்ணிங்கன்னா உங்கள் சம்பளத்தை, நான் முன்னாடி ஒரு ஃபார்முலா சொல்லி கொடுத்தேன் ஒரு நாள் பேசுறச்சு, வருஷத்துக்கு இருபது இருபத்தஞ்சி பர்சன்ட் உங்களுக்கு சம்பளம் ஏறும். இருபத்தஞ்சி பர்சன்ட் சம்பளம் ஏறிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பணத்தை சேர்க்க போகிறீங்க, வெல்த்தை கிரியேட் பண்ண போகிறீங்க. இந்த மூணு வருஷத்தில் உங்கள் சம்பளம் டபுள் ஆகணும்னா நீங்கள் உங்கள் கம்பெனியில் அச்சாணியாக போகணும். அச்சாணினா என்னென்னா, ஒரு ஆணி திருண்டு தான் இருக்கும் மாட்டு வண்டியில். அந்த ஆணியை கைட்டினீங்கன்னா வண்டியே கூட சாஞ்சிரும். அதே மாதிரி உங்கள் கம்பெனியில் நீங்கள் இருந்தீங்கன்னா, நீங்கள் இல்லைன்னா கம்பெனியே நடக்காதுங்கிற மாதிரி அந்த பார்ட்னர்ஸ் பண்ணி வச்சுக்கணும். நீங்கள் அது மாதிரி பண்ணீங்கன்னா உங்கள் சம்பளத்தை கம்பெனி நீங்கள் கேட்காமையே ஏற்றுவாங்க. இந்த கம்பெனி ஏற்றலைன்னா இன்னொரு கம்பெனி ஏற்றிட்டு போகும். பட் நீங்கள் எவ்வளோ ஆக்டிவிட்டி பண்ணுறீங்கிறது முக்கியம் இல்லை, நீங்கள் எவ்வளோ ஆக்ஷன் பண்ணுறீங்க, எவ்வளோ அச்சீவ் பண்ணுறீங்கிறது தான் முக்கியம். ஆல்ரெடி நான் ஆக்டிவாக இருக்கேன், நான் அச்சீவ் பண்ணிட்டேன்னு ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா காணாமல் போயிடுவீங்க. உலகங்கிறது ரொம்ப காம்படிட்டிவ், இந்தியாவில் ரொம்ப காம்படிஷன். இப்போ இந்த கிரிக்கெட் டீமுக்கு பதிலாக இன்னொரு பதினோரு பேரை ரெடி பண்ணி ஆஸ்திரேலியாவுக்கு அமிச்சா அந்த பதினோரு பேரும் ஆஸ்திரேலியாவை தோக்கடிச்சிருவாங்க. போன வாட்டி பிரிஸ்பேன் டூரில் அதுதான் ஆச்சு. முன்ன மாதிரி பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் கேரியர் இருக்கும்னு நீங்கள் நம்பினா நீங்கள் தான் தப்பு பண்ணுறீங்க. அது கிரிக்கெட் டீமுக்கு மட்டும் உண்மை இல்லை, நீங்கள் இருக்கிற லைஃபுக்கும் ரொம்ப உண்மை. எவ்ரி வருஷம் பாஸ் பண்ணி மக்கள் உள்ளே வந்து உங்கள் போஸ்ட்டை சேலஞ்ச் பண்ணுறாங்க. நீங்கள் மாஃபா பண்ணாமல் உங்களை உங்களே நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டீங்கன்னா தான் உங்கள் லைஃப் இம்ப்ரூவ் ஆகும். யசஸ்வி ஜெய்ஸ்வால் கதையை மறந்துடாதீங்க, பிருத்வி ஷா கதையை மறந்துடாதீங்க. வாழ்க்கையில் நீங்கள் பிருத்வி ஷா ஆகணுமா இல்லை யசஸ்வி ஜெய்ஸ்வால் ஆகணுமா, ரெண்டு பேருக்கும் ஒரே குரு தான். அது உங்கள் கையில் தான் இருக்குது. வாழ்க்கையை தொலைச்சிடாதீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.